வருடத்திற்கு இரண்டு மரணங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. இதுக்கு தீர்வே இல்லையா? தலையில் அடிபட்டு உயிருக்கு போராடி இருக்கிறாங்க. இரவு நேரன்றதுனாலையும் அந்த சாலை இருளில் மூழ்கி இருந்ததுனாலையும் யாருமே கவனிக்கல. Puthiyathalaimurai சார்ந்த ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஒருத்தவர் முத்துகிருஷ்ணன் மழைநீர் வடிகால் பணியில தோண்டப்பட்டது குழியில விழுந்து தான் இறந்து போனாரு. இந்த பக்கம் பார்த்தா மின்சார ஒயரை அறந்து கடந்து கண்ணகி நகர்ல அந்த பொண்ணு அந்த அம்மா தூய்மை பணியில இறந்து போறாங்க. சென்னைக்கு அந்த மாநகராட்சி கார்பரேஷனுக்காக நான்காயிரம் கோடி நிதி ஒதுக்கியிருப்பதாக ஆட்சியாளர்கள் தெரிவித்தார்கள். அந்த நான்காயிரம் கோடி எங்கே போச்சு? மேலே இருக்கக்கூடிய பில்லர் அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்து பாவம் அப்பாவி இளைஞர் ஒருத்தர் ரமேஷ்னு நினைக்கிற பேர், அவர் இறந்து போனார். Lets talk politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, சென்னையில் நேற்று கடைக்கு சென்று சிம் கார்டு வாங்கிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு போகிற வழியில் மழைநீர் வடிகால் பணிகளுக்காக தோண்டப்பட்டிருந்த குழியில் விழுந்து நாற்பது வயது மதிக்கத்தக்க பெண்மணி ஒருத்தர் இறந்து போயிருக்கார். இது சென்னை மட்டுமில்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தையுமே பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. இது இன்னைக்கோ நேற்றோ நடக்கலை, தொடர்ந்து இந்த இரண்டு ஆட்சிகளிலும் இந்த போன்ற மரணங்கள் வருடத்திற்கு இரண்டு மரணங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. இதுக்கு தீர்வே இல்லையா அப்படின்னா அதுக்கு கேள்விக்குறிதான். என்ன நடந்தது வாங்க விரிவாக பார்க்கலாம். சென்னை கோடம்பாக்கத்தை சேர்ந்தவர் தீபா. இவருக்கு வந்து கணவர் கிடையாது. பதினைந்து வயது மதிக்கத்தக்க பெண் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. இவங்களை வச்சுக்கிட்டு இவங்க வாழ்ந்துட்டு வராங்க. இந்த நிலையில தீபா வந்து ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தை சார்ந்தவங்க. வீட்டு வேலை செஞ்சு தான் பிழப்ப நடத்துகிறாங்க. அவங்களுடைய மகளையும் படிக்க வைக்கிறாங்க, குடும்பத்தையும் பார்த்துக்கிறாங்க. நேற்றைய தினம் சூளைமேட்டுக்கும் அரும்பாக்கத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய வீரபாண்டியன் தெரு ஒன்றாவது ஸ்ட்ரீட்ல கடைக்கு போயிட்டு சிம் கார்டு வாங்கிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. மணி ஒரு பத்து பத்தரை அந்த மாதிரி இருக்கும். இரவு நேரத்தில் வாங்கிட்டு வரும்பொழுது அந்த பகுதியில் மழைநீர் வடிகால் பணிகளுக்காக தோண்டப்பட்டிருந்த அந்த பள்ளத்தில் விழுந்து இறந்து போயிருக்கிறாங்க. ஏன் அந்த பள்ளத்தை அவங்க கவனிக்கலையே அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா கவனிக்கல. ஏன் அப்படின்னா அந்த ஸ்ட்ரீட்டு ஃபுல்லாக இருட்டாக இருந்திருக்கு. ஸோ மாநகராட்சியில் விளக்கும் அங்கே எரியலை. இதனால் அந்த பகுதிகளில் மழைநீர் வடிகாலுக்காக தோண்டப்பட்ட குழியில் வந்து ஒரு பலகை மாதிரி போட்டு மூடி இருக்கிறாங்க. பார்ப்பதற்கு ஏதோ தரை போன்று தான் தெரிகிறது, ஏதோ சாலை போல. இதை கவனிக்காம சென்ற தீபா வந்து அதை பலகை மீது கால் வைத்ததும் அது ஏதோ சாதாரண ஒரு அட்டைப்பெட்டியில் தயாரிச்சிருப்பாங்க போல இருக்கு. அது நேராக பொத்துக்கிட்டு அந்த குழியில் விழுந்துட்டாங்க. விழுந்த உடனே தலையில் அடிபட்டு உயிருக்கு போராடி இருக்கிறாங்க. இரவு நேரன்றதுனாலையும் அந்த சாலை இருளில் மூழ்கி இருந்ததுனாலையும் யாருமே கவனிக்கல. துடி துடித்து போன தீபா மூச்சு திணறி அந்த தலையில் அடிபட்டு ரத்த ஓட்டம் நின்று போனதுனால கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் உயிருக்கு போராடிய பிறகு இறந்து போயிருக்கிறாங்க. இது பெரிய அதிர்ச்சிக்குள்ளாயிருக்கு. உடனே காலையில் வாக்கிங் சென்றவங்க தான் பார்த்துருக்குறாங்க. என்னடா அது ஒரு பெண்மணி இறந்துக்கிற சொல்லி பார்த்த உடனே மாநகராட்சிக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு வந்திருக்கிறாங்க. உடலை மீட்டு கே கே நகருடைய இஎஸ்ஐ மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. மாநகராட்சி என்ன சொல்லுதுனாக்கா, கைகாலெலாம் கட்டப்பட்டிருந்தது, இவங்க இந்த குழியில் விழுந்து இறக்கலை, எங்கேயோ யாரோ கொலை செய்து வேணால் போட்டிருக்கலாம், அப்படி இல்லைன்னா வேறு ஏதாவது சம்பவம் நடந்திருக்கலாம் அப்படின்னு சந்தேகிப்பதாக விளக்கம் கொடுத்துருக்கு. நல்லா கவனிச்சுக்கணும். எங்கே மாநகராட்சி குழியில் விழுந்து இறந்து போனால் மாநகராட்சிக்கு கெட்ட பேர் வந்துடும், அரசுக்கு கெட்ட பேர் வந்துடும்னு இப்படியான ஒரு பாவத்தை, ஒரு பாவச் செயலை மாநகராட்சி விளக்கம் கொடுத்துருக்கு. ஆனால் உண்மையிலேயே அது நடந்தது அது கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய சாலை பணிகள் கிட்டத்தட்ட மூன்றரை மாதங்களாக நடந்துக்கிட்டு இருக்கு. ரோடு சரியில்லை, சாலை சரியில்லை, மழைநீர் வடிகால் பணிகள் மழை பெய்கிற காலத்தில் தான் தொ தொடங்கியிருக்கிறாங்க. அப்படி தோண்டப்பட்ட பள்ளங்களை உடனே மூடலை, சாலைகளை சரி செய்யப்படலை, எங்கே பார்த்தாலும் குண்டும் குழியுமா இருக்குது, வேகத்தடையாக இருக்குது. இப்படியான பணிகள் இருப்பதனால இந்த பகுதியில் வந்து இது போன்ற அசம்பாவிதங்கள் ஏராளமாக ந நடந்துக்கிட்டு இருப்பதா பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுடைய குடும்பத்தினரும் அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் நீங்கள் தொடர்ச்சியாக பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதன் பிறகு தான் மாநகராட்சி என்ன பண்ணுது, இந்த மரணத்தில் சந்தேகம் இருக்குன்னு சொன்ன பிறகு அப்புறம் போலீஸார் வழக்கு பதிவு செய்து விசாரணை பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் உடற்கூறு ஆய்வு செய்த பிறகு உண்மை வெளியே வந்து இருக்கிறது. என்ன அப்படின்னா, தலையில் அடிபட்டு ரத்தம் கசிந்து இறந்து போயிருக்கிறதா சொல்கிறாங்க. நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னாக்கா, இது சென்னையில் வெறும் சூளைமேடு அரும்பாக்கம் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட K K Nagar, Ashok pillar, Nesapakkam, Valasaravakkam, இந்த பக்கம் எடுத்தீங்கன்னா கிண்டி, இது போன்ற பணிகள் சிட்டிகளில் கிட்டத்தட்ட நான்கு வருஷமாக இந்த பணி நடந்துக்கிட்டு இருக்குங்க. அது அப்பப்போ நடக்கும் போகும், அப்பப்போ நடக்கும் போகும், எப்போ தான் முடிவடைனே தெரியாது. நீங்கள் அந்த எம்ஜிஆர் நகர்னு ஒரு பகுதி இருக்குது கே கே நகர் பக்கத்தில். எப்போ பார்த்தாலும் வருஷத்தில் எல்லா நாளுமே அங்கே தோண்டுவாங்க, பூசுவாங்க, தோண்டுவாங்க, பூசுவாங்க. என்ன பணிகள் நடக்குது, ஏது நடக்குதுன்னு எதுக்குமே தெரியாது. கேட்டால் மழைநீர் வடிகால், மின்சார போக்குவரத்து இப்படின்னு சொல்லி அந்த பகுதியில் ஒரு நிரந்தரமான சாலையே இருக்காது. சாலையை போடுவாங்க, அடுத்த ரெண்டு நாளாக உடைச்சி ஏதாவது ஒரு கேபிள் பதிப்பாங்க, தண்ணி போகிறதுக்கு லைன் எடுப்பாங்க. இது போன்ற பணிகள்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருப்பதனால மக்கள் கடும் சிரமத்திற்குள்ளாகிறார்கள். ஒரு திட்டமிடுதலே கிடையாது. இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதனால தான் இது போன்ற உயிரிழப்புகள் நிறைய நடக்குது. இப்போ உதாரணத்துக்கு நேற்று அங்கே என்ன சொல்கிறாங்க, அங்கே இருக்கிற மக்கள்லாம், இந்த பகுதியில் இந்த மழைநீர் வடிகளுக்காக இந்த பைப் போகிறதுக்காக தண்ணி செல்வதற்காக தோண்டப்பட்ட அந்த குழி ரெண்டரை மாதமாக அப்படியே இருக்குதான். அங்கே உள்ள மக்கள்லாம் இதை மூடுங்க, இல்லாத இது சீக்கிரம் இந்த பணியை முடிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பல முறை அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் போய் அந்த மாநகராட்சி அதிகாரிகளை சந்தித்து மனுலாம் கொடுத்துருக்காங்களாம். ஆனால் இதுவரையிலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. இப்போ உயிர் போனதுக்கு பிறகு தான் இதை வந்து தற்காலிகமாக மூடி மறைக்க பார்க்குறாங்க அப்படின்னு பேட்டிலாம் கொடுக்குறாங்க. இது நகரம், அதாவது சென்னை என்பது ஒரு மிகப்பெரிய மாநகராட்சி. அதுவும் இப்போ இந்த போன்ற கே கே நகர், சூளைமேடு, அரும்பாக்கம்லாம் சிட்டிக்குள்ளே இருக்கிற ஒரு முக்கியமான பகுதி. இங்கெல்லாம் மக்கள் நெ நெருக்கம் அதிகமாக இருக்கிறது, போக்குவரத்து அதிகமாக இருக்கிற இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதிக்குள்ள விரைவாக பணியை முடிக்கணும் ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்கள அவங்க இந்த முறையாக பணிகளை செய்கிறாங்களா, என்ன மாதிரியான வேலைகளை செய்கிறாங்க, எப்படி செய்கிறாங்க, பாதுகாப்போடு செய்கிறாங்களான்றது எந்த மாநகராட்சி அதிகாரியுமே பார்வையிடுறது கிடையாது. கான்ட்ராக்டுக்காரனும் என்ன பண்ணுறான், அவன் வாங்கின கமிஷனுக்கு ஏதோ ஒரு அவசர கதியில் போட்டு அடிச்சுட்டு போகிறான். இன்னொன்று என்னன்னாக்கா, இது போன்ற மக்கள் வராங்க வராங்க இந்த இடத்துல ரோடு வேலை நடக்குது, எச்சரிக்கை பலகை வைக்கணும், ஒரு இடத்துல பள்ளம் தோன்றாங்கன்னா பேரிகார்டு வைக்கணும். இது போன்ற பாதுகாப்பான விஷயத்தெல்லாம் மேற்கொள்ளணும். இதெல்லாம் எதுவுமே செய்யறது கிடையாது. அவன் என்ன பண்ணுறான், வாங்குற காசுக்கு எப்படியா வந்த வரைக்கும் லாபம், நம்ம ஏதாவது லாபம் பெறணுங்கிற நோக்கத்தில் இது போன்ற ப அவசர கதியிலையோ இது போன்ற அலட்சியத்தினாலையும் செய்யறதுனால தான் இது போன்ற உயிரிழப்புகள் ஏற்படுது. இது தீபா மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு சென்னை மாநகராட்சியில் இது போன்ற மழைநீர் வடிகால் பணிகளில் இறந்து போனவங்க, மின்சாரம் தாக்கி இறந்து போனவங்க, அண்மையில் நம்ம பார்க்கலாம், போரூரில் மெட்ரோ பணிகள் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பில்லர் மேலே இருக்கக்கூடிய பில்லர் அப்படியே சரிஞ்சு கீழே விழுந்து பாவம் அப்பாவி இளைஞர் ஒருத்தர், ரமேஷ்னு நினைக்கிற பேர், அவர் இறந்து போனார். இப்படி Puthiyathalaimurai சார்ந்த ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஒருத்தவர் முத்துகிருஷ்ணன், கே கே நகரில் அந்த அசோக் பில்லருக்கு இடையில ஒரு பகுதியில் இதே போன்ற மழைநீர் வடிகால் பணியில் தோண்டப்பட்டது குழியில் விழுந்து தான் இறந்து போனார். இப்படி எண்ணற்ற உயிர்களை வந்து இன்னைக்கு சென்னையில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பலி வாங்கியிருக்கிறார்கள். இதில் குறிப்பாக சொல்ல போகணுன்னாக்கா ஒரு பட்டியலே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மீஞ்சூரில் சிவகுமார் என்பவர் இது போல் மழைநீர் வடிகால் தோன்ற பணியில் விழுந்து இறந்து போனார். அதில் தொடங்கி அண்மையில் நம்ம கண்ணகி நகரில் தூய்மை பணியாளர் வீரலட்சுமி இறந்து போனாங்களே, எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அதையும் இப்போ தொடர்ந்து இப்போ தீபா, இது போன்ற மரணங்கள் சென்னையில் இன்னைக்கு அடிக்கடி நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட பதினைந்துக்கு மேற்பட்ட அப்பாவியுடைய உயிர்கள் போயிருக்கிறது. இது வந்து ஊடகத்தில் வந்த செய்தி மட்டும்தான், இதில் வராமல் இன்னும் எவ்வளோ எவ்வளவோ இருக்குது. ஒரு பக்கம் ரோடு போடுறேன்னு சொல்லி பல இடங்களில் சாலை வந்து பூமிக்கு அடியில் பள்ளம் பள்ளமாக போயிடுது. அண்மையில் பார்க்கலாம், நம்ம மத்திய கைலாஷ் பகுதியில் ஒரு காரோட ஒருத்தன் உள்ளே போனான். இந்த பக்கம் பார்த்தா மின்சார ஒயரை அறந்து கடந்து கண்ணகி நகரில் அந்த பொண்ணு அந்த அம்மா தூய்மை பணியாளர் இறந்து போகிறாங்க. இங்கே பார்த்தா மழைநீர் வடிகாலில் பணிகள் சரியாமல் முடிக்காமல் போய் குழியில் விழுந்து இந்த அம்மா இறந்து போகிறாங்க. ஸோ இன்றைக்கி சிங்கார சென்னை ஸ்மார்ட் சிட்டி, இது ஒரு பெரிய நகரம் நாங்கள் வந்துன்னு சொல்லிக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இது போன்ற கவனக்குறைவால் இன்றைக்கி இது போன்ற உயிர்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. இது மட்டும் இல்லை, ஆளாளுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இது வரைக்கும் சென்னைக்கு அந்த மாநகராட்சி கார்பரேஷனுக்காக நான்காயிரம் கோடி நிதி ஒதுக்கியிருப்பதாக ஆட்சியாளர்கள் தெரிவித்தார்கள். அந்த நான்காயிரம் கோடி எங்கே போச்சு, என்ன பண்ணாங்க, யாருக்கிட்ட போச்சு, எங்கெங்கே கொடுத்தாங்க, என்னென்ன பணிகள் மேற்கொண்டிருக்குன்றது எதுவுமே தெரியலை. இது குறித்து சென்னையில் இருக்கக்கூடிய மேயர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டாக்க மேயர் ஒரு இஷ்டத்துக்கு ஒரு பதிலை சொல்லுவாங்க, அவங்க ஒரு புள்ளி வார்த்தை சொல்லுவாங்க. நம்ம சென்னையாக இருக்கக்கூடிய முதலமைச்சர் யார், அதான் நம்ம நிழல் முதலமைச்சர் சேகர் பாபுகிட்ட கேட்டால் அவர் ஒரு புள்ளி விவரத்தோட அவர் ஒரு கணக்கு சொல்லுவார். இந்த பக்கம் மா சுப்பிரமணியன் கேட்டால் அவர் ஒரு புள்ளி விவரத்தோட சொல்லுவார். அரசு ஒரு புள்ளி புள்ளி விவரத்தோட சொல்லும். ஸோ இந்த நான்காயிரம் கோடி என்ன செய்தார்கள், என்ன பணிகளை மேற்கொண்டார்கள் என்பது யாருக்குமே தெரியவில்லை. ஆனால் உயிரிழப்புகள் என்பது மட்டும் இங்கே தொடர்கதையாக இருக்கிறது.
இது இந்த அரசுக்கு என்ன அவப்பெயரை ஏற் ஏற்படுத்தும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆட்சியாளர்கள் என்ன சொல்கிறாங்கனாக்கா, நாங்கள் பல்வேறு திட்டங்கள்லாம் நாங்கள் சிறப்பாக பண்ணியிருக்கிறோம், இங்கே சாலை வசதிகளை மேம்படுத்தியிருக்கோம், இங்கே மேம்பால பணிகளை மேற்கொண்டிருக்கோம், இது போன்ற மழைநீர் வடிகாலை வந்து விரைவாக செய்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே நடக்கக்கூடிய இந்த உயிர் பலிகள்லாம் பார்த்தால் இன்னும் எங்கும் எதுவும் முழுவடையவில்லை, அதாவது முழுமையான பணிகள் நடைபெறவில்லை என்பது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. இன்றைக்கி எதிர்கட்சிகளும் சரி பிற கட்சிகளும் சரி இது குறித்து கடுமையான கண்டனங்கள் தெரிவித்து வருகின்றன. அதில் ஒரு இதோட முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, மாநகராட்சி எடுத்தோடனே தாங்கள் தப்பித்துக் கொள்வதற்காக என்ன சொல்கிறான் பாருங்க, இந்த பெண்மணி வேறு எங்கேயும் இறந்திருக்கலாம் அல்லது ஏதாவது அசம்பாவிதம் ஏற்பட்டு இறந்து போயிருக்கலாம், ஆனால் இந்த குழியில் விழுந்து இறக்கலாம்னு சொல்லி தப்பிச்சுக்க பார்க்குது. நல்ல வேளை அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சியை ஆய்வு செய்த பிறகுதான் அந்த பெண் இறந்துருக்குறாங்க. இல்லை இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, அந்த இரவு நேரத்தில் அக்கம் பக்கத்தில் யாருமே இல்லைங்கிறது ஒரு பெரிய துயரமான ஒரு செயல். அதுக்கு அங்கே உள்ள மக்கள் என்ன சொல்கிறாங்க, சார் இந்த சாலை முழுவதுமே லைட் வசதி கிடையாது, இருட்டாக இருக்கும், அதனால இந்த பகுதியில் யாரும் வரலன்றாங்க. இன்றைக்கி நகரம் முழுவதுமே இப்படி தான் இருக்குது. சென்னை என்பது இந்தியாவில் வந்து ஒரு முக்கியமான நகரங்களில் ஒரு இடத்த பிடிக்கக்கூடிய ஒரு சிட்டி. எவ்வளோ மக்கள் வசிக்கிறாங்க, எந்த மாதிரியான நகரத்துக்கு என்ன மாதிரியான அடிப்படை வசதிகள் தேவை அப்படிங்கிறதெல்லாம் தெரியணும். விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார், இது போன்ற சென்னையில் திடீர் திடீர்னு எங்கே பள்ளம் தோன்றுறாங்க எங்கே மூடுறாங்கன்னு தெரியாது, நாம தான் கவனமாக இருக்கணும்னு சொல்லி ஒரு படத்தில் ஒரு காமெடி வரும். இன்றைக்கி அது போல் நிலைமை தான் இருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகிறது. ஆனால் இந்த சிங்கார சென்னை என்பது மட்டும் இது போன்ற மழைநீர் வடி வடிகால் பணிகள், சாலை வசதிகள் இன்னும் எங்கேயுமே நிரந்தரமாக தீர்வு காணப்பட்டதாக வரலாறே கிடையாது. இன்றைக்கி நீங்கள் எந்த பகுதி எடுத்துக்கிட்டாலும் சரி, சாலையை குண்டும் குழியுமாக மோசமாக இருக்கக்கூடிய நிலை தான் இருக்கிறது. அதுவும் என்னன்னாக்கா, மழை வர்ற போதில் அப்போ தான் இவங்க பணியை துவங்குவாங்க. அந்த வெயில் காலத்தில் அந்த விரைந்து பணிகள் முடிக்கப்பட்டு மழை பெஞ்சால் யாருக்கும் எந்த சிரமமும் இல்லாமல் எந்த பாதிப்பு இல்லாமல் தண்ணி போகிறதுக்கு வேலை செஞ்சதே கிடையாது. இன்றைக்கி நீங்கள் பார்க்கலாம், ஆங்காங்கே பல்வேறு பகுதிகளில் தோண்டப்பட்ட குழிகள் அப்படியே கிடக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் ஒரு மாதம் அப்படியே தான் கிடக்கும். ஸோ இது போன்ற ஆட்சியாளர்களுடைய கவனக்குறைவானால தான் இன்றைக்கி தீபா என்பவர் ஒரு உயிர் இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கி அந்த தீபா வந்து இறந்து போனது பெரும் துயரத்துக்குரியது. அந்த பெண் பெரிய வசதி படைத்த பெண் கிடையாது, அவங்களுக்கு யாருமே ஆள் கிடையாது. கணவரை இழந்து தனியாக வீட்டு வேலை செய்துதான் தன் பிள்ளைகளையும் தன்னையும் பார்த்துக்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கி அந்த பெண் உயிரிழந்திருப்பது பெரும் வேதனை தருகிறது. இனி வரும் காலங்களிலாவது ஆட்சியாளர்கள் உரிய கவனத்துடன் செயல்பட்டு இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பது எல்லா மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆனால் ஆட்சியாளர்கள் இதையெல்லாம் இதை பற்றி கவலைப்படாமல் வெளிநாடுகளில் முதலீடு இருக்கப் போகிறேன், சுற்றுப்பயணம் போகிறேன், தமிழ்நாட்டை அமெரிக்காவாக மாற்றப் போகிறேன்னு சொல்லி வருஷத்துக்கு ஒரு சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறாங்க. அங்கே எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ முதலீடு இருக்கிறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு தெரில. இந்த சென்னையை மாற்றுறதுக்கு ஒரு திட்டமும் இல்லை. இங்கே கோடி கோடியாக அங்கே திட்டங்களை கொண்டுட்டு வந்து இங்கே அதிக அளவு வேலை வாய்ப்பு உருவாக்கி என்ன பயன்? இங்கே பெரும்பாலான மக்கள் இங்கே சென்னையில் தான் வசிக்கிறாங்க.
இது ஒரு தமிழ்நாட்டுடைய தலைநகரம். இதை காப்பாற்றுவதற்கு என்ன வழி அப்படின்னா அதை பற்றி யாரும் பதில் சொல்ல மாட்டுறாங்க. அவங்க ஊனா வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க, விளம்பரம் தேடுறாங்க. இனி வரும் காலங்களில் இது போன்ற உயிரிழப்புகள் எதுவும் நடக்காமல் இந்த பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்பது அனைவருடைய கோரிக்கையாக இருக்கிறது. மீண்டும் நாளைக்கு மற்றொரு வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.